வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே முத்துக்கு ரொம்பவே குழப்பமாக இருக்குது. இந்த ரோகிணி சொல்கிறத நம்பலாமா நம்பக்கூடாதா, உண்மையாக இருக்குமா பொய்யா இருக்குமா இப்படின்னு சொல்லி பல குழப்பம் இருக்குது. அப்போ ஒரு கஸ்டமர் வந்து ஒரு ஆஃபர் கூப்பிட்றாரு. அப்போ முத்து கவனிக்காமே உட்காந்துட்டு இருக்கும்போது செல்வம் வர்றாரு. டேய் முத்து, உன்னை தானடா பார்ட்டிக்காரங்க கூப்பிட்டுட்ருக்காங்க அப்படிங்கிறாங்க. சாரி மக்கா சாரி மக்கா அப்படின்னு சொல்லிட்டு, சார் எங்கே சார் போகணும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் அம்பத்தூர் வரைக்கும் போகணும் அப்படிங்கிறாங்க. நான் மட்டுமா சார் அப்படிங்கிறாங்க. நானும் உங்கள் கூட வருவேன் அப்படிங்கிறாங்க. சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வேலை பார்க்குற அந்த ஸ்கூலுக்கே போகிறாங்க. சார் இந்த ஸ்கூலில் தான் சார் எங்கள் அப்பா வேலை பார்க்குறாங்க, இன்றைக்கி கூட எங்கள் அப்பா வந்திருப்பாங்க அப்படிங்கிறாங்க. உங்கள் அப்பா பேர் அண்ணாமலை அப்படிங்கிறாங்க. நான் தான் தம்பி இந்த ஸ்கூலோட ஓனர் அப்படிங்கிறாங்க. அப்படியா சார், எங்கள் அப்பா இங்கே தான் சார் வேலை பார்க்குறாங்க, எங்கள் அப்பா சர்க்காரில் வேலை பார்த்து ரிட்டையர்டு சார் அப்படிங்கிறாங்க. எல்லாமே தெரியும். அந்த அண்ணாமலை அண்ணாச்சி வாரத்துக்கு ஒரு முறை வர சொல்லியிருக்கோம் இந்த கணக்கு வழக்கை பார்க்குறதுக்கு. அவங்க பையனா? சரி சரி சரி, எனக்கு அவங்க பையன்னு தெரியாது. உங்கள் கார் ஸ்டாண்ட் பக்கத்தில் வரையில் என் கார் ரிப்பேர் ஆயிடுச்சு, இங்கே அவசரமாக வரணும், என்ன ஆண்டு விழாவுக்கு இங்கே ஏற்பாடுகள் பண்ணணும், அது சம்மந்தமாக பேசுகிறதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரி அண்ணாச்சி அப்படிங்கிறாங்க. சரி உங்கள் அப்பாவை பார்க்கணுன்னா பார்த்துட்டு போங்க அப்படிங்கிறாங்க. அங்கே ஆஃபீஸுக்கு போகிறாரு. அங்கே அண்ணாமலை வேலை செஞ்சிட்ருக்காங்க. அப்பா அப்படிங்கிறாங்க. டேய் நீங்கள் என்ன நீ என்னடா இங்கே அப்படிங்கிறாங்க. அப்பா உங்கள் ஸ்கூல் ஓனர் வந்து என் காரில் வந்தாங்கப்பா, அப்படியே உங்களை பார்த்துட்டு போகணுன்னு வந்தேன். எப்பா நீ மதியம் சாப்பிட்றது சாப்பாடு கொண்டு வந்தியாப்பா, வேலை எப்பம்பா முடியுது, நான் நின்று கூப்பிட்டு போகிறேன் அப்படிங்கிறாங்க. டேய் என் வேலை முடிய அஞ்சு மணி ஆயிரும் சரியா, இப்போ மணி பதினோரு மணி தான் ஆச்சு, நீ கிளம்பு, நீ மதியம் சாப்பாடு வச்சுருக்கிறியா அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா நான் மதியம் வீட்டில் போய் சாப்பிட்ருவேன் அப்படிங்கிறாங்க. சரி நீ பார்த்து போ அப்படிங்கிறாங்க. இங்கே கார் ஸ்டாண்டுக்கு போயிடுறாங்க. அப்புறம் இன்னொரு ஆஃபர் வருது. வந்த பிறகு கார் ஸ்டாண்டில் ஒரு பாயை விரித்து உட்காந்து யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இப்போ எல்லோரும் முத்தை சுற்றியே பார்த்துட்ருக்காங்க. டேய் முத்து என்னடா நினச்சிட்ருக்க, ஒன்று ஆஃபர் போகிற, இல்லைன்னா உட்காந்து ஆழ்ந்த தியானத்தில் இருக்க மாதிரி எதையோ யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கியே அப்படிங்கிறாங்க. டேய் செல்வம் வாடா அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குடா அப்படிங்கிறாங்க. என்ன குழப்பம் அப்படிங்கிறாங்க. ஒன்றுமில்ல, எங்கள் வீட்டில் மனோஜ் இருக்கான்ல அப்படிங்க. ஆமாம் இருக்கான். அவன் பொஞ்சாதி இருக்காங்களா? ஆமாம் இருக்காங்க ரோகிணி அப்படிங்கிறாங்க. அந்த பொண்ணோட அப்பா வந்து உள்ளே இருக்கும்போதே எதிரியை முடிச்சு விட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு, அது எப்படிடா அப்படிங்கிறாங்க. ஒரு சில இடத்துல நடக்கிறது தான், ஆனால் அங்கே நடந்திருக்கோ அப்படிங்கிறாங்க. தெரிலடா, ஆனால் அவங்க சொல்கிறதெல்லாம் நம்புறது மாதிரியே இல்லை. அங்கே ஏதாவது ஆனால் சொந்தக்காரங்கிட்ட சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க. அந்த நாட்டில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறாங்க. அது நம்மளுக்கு எப்படி தெரியும், ஆனால் எல்லா இடத்துலையுமே பொதுவாக சொல்ல தான் செய்வாங்க. நம்ம டிவியில் பேப்பரில் பார்க்கல, அங்கே ஏதாவது ஒன்று ஆயிட்டுனா கூட அங்கே வேலை பார்க்குறவங்க அங்கே ஏதாவது ஆயிட்டுனா கூட சொந்தக்காரங்கிட்ட கொடுத்து விடுதாங்கள்ல, தகவல் சொல்கிறாங்களே, அதெல்லாம் இருக்க தான் செய்யும் அப்படிங்கிறாங்க. அக்கா சரியான யோசனை, இங்கேருந்து மலேசியா தம்பதிகள் அங்கே போனாங்களே அப்படிங்கிறாங்க. அங்கேருந்த மலேசியா தம்பதிகள் இங்கே வந்தாங்க உன் கஸ்டமராக, உன் வீட்டுக்கெலாம் கூப்பிட்டு போன, உபசரித்த, இப்போ உனக்கு நல்லா பழக்கமாயிட்டாங்க, இப்போ அவங்க அங்கே போயிருக்காங்க அப்படிங்கிறாங்க. சரியாக சொன்னடா, சரியாக சொன்ன, அவங்க கால் பண்ணி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. முத்து ரொம்ப நல்லாயிருக்கோம், நாங்கள் மலேசியாவுக்கு வந்து ரெண்டு நாள் ஆச்சு, ரெண்டு நாளாக உங்கள் ஃபோனை எதிர்பார்த்துட்டே இருந்தோம். முத்து தம்பி ஃபோன் நம்பரை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, ஃபோன் பண்ணுவாப்புலையா பண்ணுவாப்புலையா அப்படின்னு சொல்லி பார்த்தேன், நீங்களே பண்ணிட்டீங்க தம்பி, ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. ஐயா அம்மா நல்லா இருக்காங்கல்ல, வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்கல்ல அப்படிங்கிறாங்க. எல்லோரும் நல்லா இருக்காங்க தம்பி, நீங்கள் எப்படி இருக்கீங்க, உங்கள் வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க, உங்கள் மீ வீட்டம்மா மீனா எப்படி இருக்காங்க, எங்கள் மலேசியா பொண்ணு அதாவது உங்கள் வீட்டு மருமக எப்படி இருக்காங்க அப்படிங்கிறாங்க. எல்லாருமே நல்லா இருக்காங்க ஐயா. ஐயா அம்மாவுக்கெல்லாம் உடம்பு அம்மா உடம்பு நல்லா இருக்குல்ல ஐயா அப்படிங்கிறாங்க. எல்லோரும் நல்லா இருக்காங்க தம்பி. என் பையங்கக்கிட்ட சொன்னேன், எங்கள் அறுபதாவது பிறந்த நாளை ரொம்ப சிறப்பாக அந்த தம்பி கொண்டாடிட்டார் அப்படின்னு சொல்லி. எப்பா நாங்கள் செய்ய வேண்டியதை அந்த பையன் செஞ்சுருக்காரு, காலத்துக்கு அதுக்கு நான் நன்றியாக இருப்பேன்பா அப்படின்னு சொல்லி என் பையங்க சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தம்பி. என்ன உதவினாலும் கேளுங்க தம்பி, நான் செ ஹெல்ப் பண்ண தயாராக இருக்கேன், நல்லா வசதியாக தான் இருக்கேன். ஆத்திர அவசரத்துக்கு பணம் எதுவும் வேணுன்னா கூட ஒரு தகப்பன்கிட்ட எப்படி பிள்ளை கேட்குமோ அதை மாதிரி நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் பணமோ எந்த உதவினாலும் செய்தேன் அப்படிங்கிறாங்க. ஐயா அதெல்லாம் வேண்டாம் ஐயா, உங்கள் ஆசீர்வாதம் போதும் ஐயா, எனக்கு கொஞ்சம் விவரம் மட்டும் தெரியணும்யா, கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் பேசலாமா அப்படிங்கிறாங்க. தம்பி எனக்கு வேலை எதுவும் கிடையாது, என் பையங்க என் பிஸ்னஸ் எல்லாத்தையும் பார்த்துக்கிறாங்க, எனக்கும் என் மனைவிக்கும் ரெஸ்ட்டு தான், என்ன சொல்லுங்கள் தம்பி அப்படிங்கிறாங்க. ஐயா உங்கள் ஊர்லேருந்து வந்து எங்கள் அண்ணனை கல்யாணம் முடிச்சிருக்காங்கன்னு சொன்னோம்ல ஐயா அப்படிங்கிறாங்க. ஆமாம் நான் கூட பார்த்தேன், பேச தான் முடியலை, இந்த பிள்ளைக்கு பல்வலி அப்படி இப்படின்னு சொல்லி ஆஸ்பத்திரிக்கு போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. ஆமாங்கய்யா, அந்த பொண்ணோட அப்பா வந்து உள்ளே இருந்தார்யா, நீங்கள் கூட சொன்னீங்க உங்கள் சொந்தக்காரங்க வந்து அங்கே உள்ளே வச்சு அதிகாரியாக இருக்காங்க, எதுன்னா சொல்லுங்கள் தம்பி அப்படின்னு சொன்னீங்க. ஐயா என் அப்பா வந்து இந்த ஊரை சேர்ந்தவர், இங்கே உள்ளே இருக்காராம், உள்ளே இருக்கையில் வந்து எதிரியை வந்து முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிறாங்க. என்ன தம்பி சொல்கிறீங்க, எப்போ அப்படிங்கிறாங்க. எப்போன்னு தெரிலையா, என் மாமான்னு ஒரு ஆள் வந்து சொல்லுதாரு, ஆனால் அது நம்புது மாதிரி இல்லை அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, அப்போ அந்த பிள்ளைக்கு தகவல் சொல்லியிருப்பாங்களே எப்படினாலும் அப்படிங்கிறாங்க. ஐயா தகவலே சொல்லலை அப்படிங்கிறாங்க. தம்பி யார் உள்ளே என்ன ஆனாலும் சரி தான், அவங்க உடையதாருக்கு கண்டிப்பாக தகவல் சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க. ஐயா எங்கள் ஊர்களில் சொல்லுவாங்க, அங்கே சொல்லுவாங்களா அப்படிங்கிறாங்க. தம்பி எல்லா பக்கமும் ஒன்று தான், என்ன எல்லா பக்கமும் மனுஷங்க தானே இருக்காங்க, அவங்க உணர்வுக்கு மதிப்பளிக்கணும்ல, எல்லா பக்கமும் மதிப்பளிக்க தான் செய்வாங்க. என்ன நான் எங்கள் சொந்தக்காரன்ட்ட கேட்டு கூப்பிடுதேன், இந்த இடம் தானே சொல்லுதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கால் பண்ணுறாங்க. அவங்க சொந்தக்காரங்க கால் பண்ணி கேட்குறாங்க, இந்த மாதிரி இந்த இடத்துல என்ன இருந்தாரா வச்சாரா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி ஒரு ஆளே கிடையாது, அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு அவங்க ரொம்ப ஷாக் ஆகிடுறாங்க. ஷாக் ஆகிட்டு முத்துக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, தம்பி நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த பொண்ணு பொய் தான் சொல்லியிருக்குன்னு நினைக்கேன், இந்த இடத்துல அப்படி ஒரு ஆள் இல்லை, அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை தம்பி, அதை நான் உறுதிப்படுத்திக்கிட்டேன். இப்போ நான் தகவல் கேட்டாலும் வேறு யாரும் கிடையாது, என் வீட்டம்மாவுக்கு ரொம்ப சொந்தக்காரன், சித்தி பையன், அவன் உண்மையை தான் சொல்லுவான், என் மச்சின முறையில் எனக்கு கரெக்டாக தான் சொல்லுவாப்புல அப்படிங்கிறாங்க. உடனே ஐயா அப்போ நான் நினைக்கிறது சரியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி தம்பி, அந்த பொண்ணு ஏதோ ஒன்று தப்பு பண்ணுது, அது மட்டும் தெரியுது அப்படிங்கிறாங்க. ஐயா அது ஏதோ ஒரு பெருசாக மறைக்குது, நான் ஒன்று சொல்லணும், உங்கள் பையன் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரும் இருக்காங்களாங்க அப்படிங்கிறாங்க. என் பையன் வரான், நான் கொடுக்குறேன் ஃபோனை அப்படின்னு சொன்னோன்னே, அந்த முத்து தம்பி பேசுகிறாரு, எங்களுக்கு உதவி பண்ணார்ல நான் இந்தியா போகையில் சென்னையில் அந்த தம்பி அப்படிங்கிறாங்க. அப்படியா தம்பி, ரொம்ப நன்றி, எங்கள் அப்பாவோட அறுபதாவது பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடினதாக எங்கள் அப்பா சொன்னாங்க, உங்களுக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கோம், என்ன உதவினாலும் கேளுங்க, எப்போனாலும் பண்ண தயாராக இருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஐயா உங்களை உடனே உதவி பண்ணுங்கன்னு சொல்கிற அளவுக்கு நான் ஆள் இல்லை, ஆனால் ஒரு சின்ன உதவி நீங்கள் பண்ண முடியுமா ஐயா அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. ஐயா ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணனை கல்யாணம் முடிச்சுக்கிட்டு மலேசியாவிலேருந்து வந்த பொண்ணுன்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்குது. நிறைய விஷயங்களை பார்க்கும்போது அது பொய் சொல்லுதுன்னு தெரிய வருது. அதை கையும் களவுமாக பிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு சில ஆதாரங்கள் வேணும், இல்லை அதுவாக வாயிலேருந்து சொல்லணும், அதுக்கு ஏதாவது வழி பண்ணணும் ஐயா அப்படிங்கிறாங்க. என்னப்பா செய்யணும்னு சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ஐயா அவங்க சித்தி வந்து அங்கே இருக்காங்க வைக்காங்கன்னு சொல்லி இங்கே ஏமாற்றிட்டு இருக்காங்க, அங்கே கோடிக்கணக்கான சொத்து இருக்குது, பிஸ்னஸ் இருக்குது, அப்படி இப்படின்னு சொல்லி ஏமாற்றி தான் இந்த வீட்டை கல்யாணத்தை முடிச்சிருக்காங்க. அதே மாதிரி போட்டு வாங்கணும்யா அப்படிங்கிறாங்க. தம்பி எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ஐயா நான் கூட ஒரு கடுதாசி மலேசியாலேருந்து அனுப்புத மாதிரி அனுப்பிடலாம், ஆனால் வந்து அங்கேருந்து தான் வந்துச்சா அப்படிங்கிற அளவுக்கு இங்கே ஒரு கேள்வி வரும். அதனால் நீங்கள் அங்கேருந்தே ஒரு நான் சொல்லுற மாதிரி ஒரு கடுதாசி எழுதுங்கய்யா அப்படிங்கிறாங்க. எப்படி எழுதணும் சொல்லுங்கள், எழுதிடுவோம் அப்படிங்கிறாங்க. அவங்க சித்தி எழுதுற மாதிரி எழுதுங்க, இந்த மாதிரி உங்கள் அப்பா மேலே கொடுத்த புகாரை வந்து முடிஞ்சு போச்சு, இன்னும் பிரச்சனையே கிடையாது, ஒட்டுமொத்த சொத்து உனக்கு தான் வருதுமா, நீ சொத்தை ஒரு மாதத்துக்குள்ளே வந்து உன் பேரில் மாற்றிக்க, நானே கையெழுத்து போட்டு தந்துடுதேன், நீ நம்ம வீட்டுக்கு வந்துட்டு நான் கையெழுத்து போட்டு தந்துடுறேன், சொத்து பூரா உனக்கு வந்துடும், அது நீ விற்றுக்கிட்டாலும் சரி தான் வச்சுக்கிட்டாலும் சரி தான், ஒரு மாதத்துல நீ வரலை அப்படின்னா உனக்கு இதை வாங்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி நான் வந்து சர்க்காருக்கே கொடுத்துருவேன் அந்த சொத்தை பூரா அப்படின்னு மட்டும் ஒரு லெட்டர் அனுப்புங்க, இதை மட்டும் அனுப்புனா போதுங்க அப்படிங்கிறாங்க. தம்பி இதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படிங்கிறாங்க. ஐயா எங்கள் வீட்டில் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க, எங்கள் அம்மா எங்கள் அம்மாவையும் எங்கள் அண்ணனையும் வந்து அதை சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க, அந்த பொண்ணு வாயிலேருந்து உண்மையை கொண்டு வர்றது தான் ஏன் நான் தந்திரமாக இதை செய்தேன் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை தம்பி, எழுதிடுவோம் அப்படின்னு சொல்லி முத்து சொன்ன மாதிரியே எழுதிடுறாரு. லெட்டர் எழுதி தம்பி அனுப்புதேன், இது கிடைக்க ரெண்டு மூணு நாள் ஆகும் தம்பி அப்படிங்கிறாங்க. சரியா அப்படிங்கிறாங்க. உடனே முத்துக்கு பயங்கர சந்தோஷம். நடந்ததை மீனாட்ட சொல்லுதாங்க, மீனா இந்த மாதிரி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஏங்க ஏங்க இப்படி பண்ணீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை மீனா, அந்த பொண்ணு வந்து பக்கா ஃப்ராடாக இருக்குது சரியா, அது போக வந்து அவங்க சொன்னது எல்லாமே உண்மை, அங்கே உள்ள அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை, அப்பான்னு ஒரு ஆளை சொல்கிறாங்க, அப்பான்னு இருந்தால் தானே அப்படி எதுவும் நடந்திருக்கும், நடக்கலை. இந்த பொண்ணுக்கு மலேசியா மாதிரி தெரியல, பொறு அப்படிங்கிறாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகுது, மூணாவது நாள் அந்த லெட்ரு வந்துடுது. வந்த உடனே மலேசியாவிலேருந்து லெட்ரு வந்திருக்குமா அப்படின்னு சொல்லி லெட்ரு கொடுக்க வராங்க ஒரு ஆள். இதை கேட்ட விஜயாவுக்கு பயங்கர சந்தோஷம், மலேசியாவிலேருந்து வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, ஏ ரோகிணி வெளில வா, ஏ ரோகிணி வெளியே வா அப்படிங்கிறாங்க. என்னது ஆண்டி அப்படிங்கிறாங்க. மலேசியாவிலேருந்து உனக்கு லெட்ரு வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. எனக்கு யார் ஆண்டி அனுப்ப போகிறா அப்படிங்கிறாங்க. என்னம்மா அப்படி சொல்கிற, அங்கேருந்து வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. யாருன்னு பா பாருமா அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணிக்கு பயங்கர இது, என்னடா மலேசியாவிலேருந்து நம்மளுக்கு யார் அனுப்ப போகிறா அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனா அவங்க பயங்கரமாக கவனிக்காங்க. ஒருவேளை முத்து மீனா லெட்ரு அனுப்பியிருப்பாங்களோ, அவங்க வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஆண்டி எனக்கு அங்கேருந்து யாரும் அனுப்ப மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா மலேசியாவில் தான் வந்திருக்கு, இதை பாருங்கள் அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் வந்துட்டு கொண்டாங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ரோகிணி மலேசியாவிலேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. பிரித்து பார்க்குறாங்க. மனோஜ் பயங்கரமாக சிரிக்கிறாரு. இது சிரிக்கிறத பார்த்தோன்னே விஜயா என்னடா என்னடா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா எங்கள் சித்தி தான் லெட்டர் எழுதியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. எங்கள் சித்தி எழுதியிருக்காங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம், மலேசியாவிலேருந்து உங்கள் சித்தி எழுதியிருக்காங்க. சொத்து எதுவுமே வேண்டாமா உங்களுக்கு, கேஸ் முடிஞ்சிருச்சு அவங்க அப்பா மேலே இருந்தது, அதனால் சொத்தை பூரா வந்து நீ எடுத்துக்கலான்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு மாதத்துல நீ எடுக்கலைன்னா உனக்கு சொத்து மேலே விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த சொத்தை பூராமே சர்க்காருக்கு எழுதி வச்சுருவேன் அப்படின்னு எழுதியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. டேய் டேய் மனோஜ் மனோஜ் ஒரு மாதத்துல சொத்தை வந்து ரோகிணி வாங்கலைன்னா சர்க்காருக்கு எழுதிடுவாங்களா, சர்க்காருக்கு எழுதி வச்சுருவாங்களா, இது ஒப்பேறாத. டேய் மனோஜ் சீக்கிரம் நம்ம வந்து மலேசியா போகணும்டா, ஒரு மாதத்துக்குள்ள எப்படியாவது சொத்தை வந்து ரோகிணிக்கு வாங்கிடணும் அப்படிங்கிறாங்க. ஆண்டி ஆண்டி அப்படிலாம் ஒன்றும் இருக்காது, இது யாரோ உங்கள் லோக்கல்லேருந்து எழுதுன மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. டேய் ரோகிணி இது அங்கேருந்து வந்திருக்கு பாரு, சீல்லாம் இருக்குது பாரு அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ரோகிணிக்கு ஒன்றும் ஓடலை. ஆகா இது யார் வேலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி முத்து மீனாவை பார்க்குறாங்க. முத்து சிரிக்கிறாரு. இந்த முத்து வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆண்டி இது வந்து அங்கேருந்து வந்த மாதிரி இல்லை, முத்து தான் வேண்டாதே பண்ண மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. முத்து பண்ணானா அவனுக்கு என்னம்மா இதெல்லாம் பண்ண தெரியும், அங்கேருந்து வந்திருக்கு, உன் சொத்தை மீட்கணும், உனக்கு சொத்து மீட்கணுங்கிற அக்கறையே இல்லை, டேய் மனோஜ் அதுக்குள்ளே ஏற்பாடு பண்ணுறா அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படிங்கிறாங்க. மனோஜுக்கு பயங்கர சந்தோஷமாக இருந்து இவர் பா இவர் தான் இவர் டாக்குமெண்ட்டை ரினியூவல் பண்ண போகிறாரு. ரோகிணி உனக்கெலாம் இருக்குல்ல அப்படி அப்படிங்கிறாங்க. இருக்குது அப்படிங்கிறாங்க. ரோகிணிக்கு ஒன்றும் ஓடலை. வித்யா வீட்டுக்கு போகிறாங்க. வித்யா வீட்டில் போய் என்னடி இப்படி வந்திருக்கு, இந்த முத்து வேலையாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன், முத்து வேறு சிரிக்கிறான் அப்படிங்கிறாங்க. பயங்கர மூளையாக வேலை செய்தானே அப்படிங்கிறாங்க. இப்போ அதுவாடி முக்கியம், இப்போ நான் எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறாங்க. சரி அடுத்த ஒரு கடுதாசி நம்ம எழுதிடுவோம், எழுதி இந்த மாதிரி நான் வந்து கோவத்தில் அனுப்பிட்டேன், நீ அப்படியாவது வருவேன்னு சொல்லிட்டு தான் இப்போதைக்கு முடியலை, முடிஞ்ச பிறகு சொல்கிறேன், அதுக்கப்புறம் வந்து சொத்தை வாங்கிக்கான்னு சொல்லி இன்னொரு லெட்ரு அனுப்புவோம் அப்படிங்கிறாங்க. சரி அதை செய் அப்படிங்கிறாங்க. இந்த லெட்ரு எழுதி அனுப்புதாங்க. மறுநாள் லெட்ரு அந்த லெட்ரு வருது. இதை வந்து விஜயா வாங்குறாங்க. வாங்கிட்டு உழைச்சி பார்த்துட்டு விஜயா ரொம்ப சோகமாக இருக்காங்க. உடனே என்ன விஜயா சோகமாக இருக்க அப்படிங்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க நம்மளை. இல்லைங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு லெட்ரு வந்துச்சு, அந்த சொத்தை வந்து ஒரு மாதத்துல வாங்குங்கன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே ஏற்பாடெல்லாம் மனோஜ் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ வந்து அவங்க சித்தி மறுபடியும் இது பண்ணி அந்த அவங்க அப்பா மேலே கொடுத்த பெட்டிஷன் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி பார்த்தாக்கா மறுபடியும் அது இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் கொஞ்சம் காலம் ஆகும், நான் சொன்ன பிறகு வாங்கன்னு சொல்லி லெட்டர் அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. உடனே முத்து அந்த லெட்டர் வாங்கிட்டு இது என்னது அங்கேருந்து அனுப்பியிருக்காங்களா, இது என்ன விளையாடுதாங்களா அப்படின்னு சொல்லி அந்த லெட்டரை வாங்கி பார்க்குறாங்க. பார்த்துட்டு முத்து சிரிக்கிறாரு. எப்பா இது எங்கேருந்து வந்திருக்கு பாருப்பா, இந்த லெட்ரு வந்து அம்பத்தூர்லேருந்து வந்திருக்குப்பா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட அண்ணாமலை ஆமாம் அப்படின்னுட்டு இருக்கும்போது இது வந்து லோக்கல்லேருந்து தான் வந்திருக்கு, அப்போ இது யாரோ தப்பாக எழுதியிருக்காங்க அப்படிங்கும்போது எனக்கு சொத்து கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி தான்ப்பா யாராவது இப்படி எழுதியிருக்காங்க, கண்டிப்பாக நானும் ரோகிணியும் வந்து மலேசியா போக தான் போகிறோம், ரோகிணி சொத்தை ஒட்டு மொத்தமாக நாங்கள் வாங்க தான் போகிறோம், நான் யார், நான் யாரோட மருமகன்னு நிரூபிக்க நிரூபிக்க தான் போகிறேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட முத்து நிரூபி முதல்ல, இது வந்து பொய்யான கடிதம் மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. இல்லை மனோஜ் இது அங்கேருந்து தான் வந்திருக்கு அப்படி இப்படிங்கிறாங்க ரோகிணி. இல்லை இல்லை ரோகிணி நம்ம போக தான் போகிறோம் அப்படிங்கிறாங்க. ரோகிணி திரு திருன்னு முழிக்காங்க. இனி என்ன நடக்கும் இந்த விஜயா வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.